அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சே ஸ்ரீலோஷினி. வாகை தமிழ்ச்சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளராகவும் பெரியார் பல்கலைக்கழகத்தின் முதுகலை தமிழிலக்கிய முதலாம் ஆண்டும் பயின்று வருகிறேன். இன்று வாகை தமிழ்ச்சங்க கருத்தரங்கில் எனக்கு அளித்திருக்கும் தலைப்பு என்னவெனில் உலக புற்றுநோய் தினம். இந்த உலக புற்றுநோய் தினமானது ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இந்திய மத்திய சுகாதார அமைச்சகத்தாலும் குடும்ப நல அமைச்சராலும் உருவாக்கப்பட்டு ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் ஏழாம் தேதியான இந்நாளில் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த நாளின் முக்கிய நோக்கம் என்னவெனில் உலக மக்களிடையே புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதும் அதன் தடுப்பு மற்றும் முன்கூட்டியே அறிதலின் அறிவை மக்களிடையே மேம்படுத்துவதும் இதன் முக்கிய நோக்கமாக அமைகின்றது. இன்று உலகில் பல்வேறு வகையான நோய்கள் ஏற்பட்டு கொண்டு வருகின்றது. இதனால் மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டு துன்புறுகின்றனர். எனவே இதில் முக்கியமாக கூறப்படுவது புற்றுநோய். இதில் இருபத்தி ஐந்து சதவிகித மக்கள் பாதிக்கப்பட்டு உயிரிழப்புகள் ஏற்பட்டு கொண்டு வருகின்றது இன்றளவும். ஏனென்றால் மக்களிடையே சரியான இதனை பற்றிய விழிப்புணர்வு இல்லாததுதான். அதனால்தான் இந்த முக்கியமான நோய் குறித்த விழிப்புணர்வை ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் ஏழாம் தேதியாக அனுசரிக்கப்பட்டு கொண்டாடப்பட்டு வருகின்றது. முதலில் புற்றுநோய் என்றால் என்ன அப்படின்னா, ஒரு மனிதனின் உடலில் பல செல்கள் உண்டு. ஆனால் ஒரு இடத்தில் இவ்வளவுதான் செல்கள் இருக்க வேண்டும் என்ற ஒரு வரைமுறையானது உள்ளது. அந்த இடத்தில் குறிப்பிட்ட செல்களுக்கு மாறாக பல செல்கள் உருவாகி கட்டியாக உரு உருவாகும் அந்த நிலையை நாம் புற்றுநோய் கட்டி என்று சொல்கின்றோம். இந்த புற்றுநோயானது ஆங்கிலத்தில் கேன்சர் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த கேன்சரானது நண்டு என்று பொருள்படுகின்றது. நண்டின் சிறப்பு குணங்கள் இரண்டு. அதில் ஒன்று, நண்டானது மணலில் ஓரிடத்தில் செல்வது போல் தோன்றும், ஆனால் மற்றொரு இடத்தில் அது வெளிவரும். இன்னொரு சிறப்பு குணம் என்னவெனில், நண்டின் கொடுக்குகளில் ஒன்றை நாம் உடைத்துவிட்டால் அதே இடத்தில் வேறொரு கொடுக்கு புதிதாக முளைத்துவிடும். அதுபோலதான் புற்றுநோயும் மனிதனின் உடலில் ஓரிடத்தில் மறைந்து விட்டது என்று நாம் நினைத்தால் அந்த அந்த இடத்தை தவிர வேறொரு இடத்தில் அது புதிதாக தோன்றும். அதே போல அது குணமாகிவிட்டது என்று நினைத்தாலும் அந்த நோய் திரும்ப அந்த மனிதனுக்கு வரும் அபாயமும் உண்டு. புற்றுநோயானது எதன் மூலம் நமக்கு வருகின்றது என்றால், புகையிலை, பாக்கு, உணவுகளில் சேர்க்கப்படும் சில வேதிப்பொருட்கள், உணவுப் பொருட்கள் தயாரிக்கும் இடங்களில் பயன்படுத்தப்படும் உரங்கள், பெண்கள் இன்றைய காலகட்டத்தில் அதிகமாக அழகு சாதன பொருட்களை பயன்படுத்தி வருகின்றனர், அதில் சேர்க்கப்படும் வேதிப்பொருட்கள், இவற்றின் மூலம்தான் புற்றுநோயானது வருகின்றது. இதற்கு அப்பால் வேறு ஏதாவது மூலியமாக புற்றுநோய் வருகிறதா என்று கேட்டால் அவ்வாறெல்லாம் இல்லை, மிகவும் குறைவான ஒன்றுதான். அதே போல இந்த புற்றுநோயின் அறிகுறிகள் என்றால் எந்த மருந்திற்கும் கட்டுப்படாத காய்ச்சல், வயிற்றுப்போக்கு, கண்களின் நிறம் மாறுதல், நாக்கின் நிறம் மாறுதல், அதே போல் நகங்களில் உள்ள நிறங்கள் மாறுதல் இதன் அறிகுறிகளாக காணப்படுகிறது. அதே போல் திடீரென்று இடை குறித்தல், இவற்றையெல்லாம் நாம் கண்டறிந்தால் உடனே சென்று மருத்துவரை அணுகுவது என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாகும். இது இல்லாமல் புற்றுநோயானது மிகவும் கொடூரமான ஒன்று என்று மக்கள் அனைவரும் நினைத்து கொண்டுள்ளனர். ஆனால் அந்த நோயானது மிகவும் கொடூரமான ஒன்றுதான். ஆனால் அதனை முன்னரே கண்டறிந்து அதற்கான முன் ஏற்பாடுகளை செய்து மருத்துவரை அணுகி அதற்கான பரிசோதனை எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக புற்றுநோயானது நம்மை விட்டு நீங்கும். அதே போல இப்ப புற்றுநோயானது மரபு வழியா பரவுது. ஆஹ் புற்றுநோய் உள்ளவர்களை நம்ம தொட்டா அந்த நோய் நமக்கு வந்துரும். அவர்கள் உண்ட உணவை நாம் உட்கொண்டால் அதன் மூலம் அந்த நோயானது நமக்கு வரும். அவர்கள் பருகிய நீரை நாம் அருந்தக்கூடாது என்று மக்கள் மிகவும் முட்டாள்தனமாக ஒரு நோயை பற்றிய சிந்தனையை கொண்டுள்ளனர். இதனை முற்றிலுமாக அகற்ற வேண்டும் என்றுதான் இன்றைய தினமானது கொண்டாடப்பட்டு வருகின்றது. புற்றுநோயானது மரபு வழியாக வரக்கூடியது அல்ல. அதே போல உணவு பொருட்களினாலும் அவர்கள் நம்மை தொடுவதனாலும் பரவுவது அல்ல. அது ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்துவமாக வரும் ஒரு நோயாக கருதப்படுகின்றது. தொற்று நோய் அல்ல. இதனை மிகவும் முக்கியமாக நாம் நினைவில் கொள்ள வேண்டியது அவசியம். இந்த புற்றுநோய்க்கு மிகவும் முக்கியமான மருந்தாக நாட்டு மரு நாட்டு மருத்துவத்தில் சேரான்கொட்டை மற்றும் நித்திய கல்யாணி பூ இரண்டும் வந்துட்டு கூறுகின்றனர். இதனை இன்றைய நவீன அறிவியலும் ஏற்றுக்கொண்டுள்ளது. இதன் மூலம் புற்றுநோயை குணப்படுத்தவும் அதனை இருந்து நம்மை நீக்கிக் கொள்ளவும் மிகவும் உதவியாக ஒன்றாக திகழ்கிறது. எனவே புற்றுநோயை பற்றிய விழிப்புணர்வை மக்கள் அனைவரும் அறிந்திருத்தல் மிகவும் அவசியமாக ஒன்றாக கருதப்படுகின்றது. புற்றுநோயானது தொற்று நோய் அல்ல. இதனை மிகவும் முக்கியமாக நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அதே போல உணவுப் பொருட்களில் அந்த ரசாயன பொரு ரசாயன வேதிப்பொருட்கள் கலப்பது இதன் மூலம் பரவுகிறது என்று நான் கூறினேன். அதில் என் அதில் முக்கியமாக என்னவென்றால், இப்ப அதிகமாக விழாக்களிலோ இல்லை நம்ம வீட்டில் வந்துட்டு ஏதாவது ஒரு நிகழ்வு ஏற்பட்டாலோ நம்ம கேசரி செய்வது என்பது வழக்கமான ஒன்றாக உள்ளது. ஒரு ஸ்வீட் என்றாலே அது கேசரி. வீட்டில் நம்ம வீட்டில் வந்துட்டு சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் சேர்க்கப்படும் அந்த நிறத்திற்காக ரெட் கலரு, எல்லோ கலரு அந்த மாதிரி நம்ம சேர்க்கோம். அதில் தான் வந்துட்டு ரசாயன வேதிப்பொருட்கள் கலந்த ஒரு நிறம் தான் அது. அதன் மூலம்தான் புற்றுநோய் பரவுகிறது என்று இங்க பலருக்கும் தெரியாத ஒன்றாக உள்ளது. அதே போல பெண்கள் வந்துட்டு உதட்டில் பூசப்படும் சாயம், அதன் மூலமும் புற்றுநோயானது ஏற்படுகின்றது. அது நம் உடலில் சென்று புற்றுநோய புற்றுநோயை உருவாக்கின்றது. அதே போல புற்றுநோயில் அதிக வகைகள் உண்டு. பெண்களுக்கு மிகவும் அதிகமாக தாக்கப்படும் புற்றுநோய் என்றால் அது மார்பகங்களில் ஏற்படும் புற்றுநோயானது. இதனை ஒவ்வொரு பெண்களும் சுயமாக பரிசோதித்துக் கொள்ளலாம். அதில் ஏதாவது முரண்பாடுகள் இருந்தால் உடனே மருத்துவரை அணுகி பார்த்து கொள்வது என்று அவசியமாக ஒன்றாக கருதப்படுகின்றது. அதேபோல் பெண்களுக்கு மட்டும்தான் புற்றுநோய் வருமா என்றால் அப்படி இல்லை. பெண்களுக்கு அதிகமாக ஆனால் வருகின்றது. இந்த புற்றுநோயானது முதலில் ஏற்பட்டு ஒரே மாதத்தில் அதிகமான ஒரு சிக்கலை ஏற்படுத்தும் வாய்ப்பானது உள்ளது. எனவே முன்னரே இதை பற்றிய விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்தி அது உருவாகும் அந்த முதல் கட்டத்திலேயே மருத்துவரை அணுக வேண்டும் என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாக அழை கூறப்படுகின்றது. இந்த புற்றுநோயானது நாலு முதல் பன்னிரண்டு வாரங்களுக்குள் அதிகப்படியாக உருவாக வாய்ப்பு உண்டு. எனவே புற்றுநோயை எதிர்கொண்டு அதனை முற்றிலுமாக முறியடித்து அதிலிருந்து நாம் நாமும் மீண்டு வர வேண்டும். நம்மை சுற்றியுள்ள அனைவரையும் மீண்டு வரச் செய்ய வேண்டும். புற்றுநோயானது தொற்று நோய் அல்ல. அதனை முறியடிக்க முடியும். அது கொடூரமான நோயும் அல்ல. எனவே இந்த புற்றுநோயை குறித்து உங்களை சார்ந்த அனைவருக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தவும், அது தனிப்பட்ட மனிதனின் ஒரு நோய ஒரு நோயாகவோ இல்லை பிரச்சனையாகவோ கருதாமல் அது ஒரு பொது பிரச்சனையாக உள்ளது. எனவே நம் அனைவரும் மிகவும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். நம் அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும் முக்கியமாக கூறினால். ஏனென்றால் அதனை பற்றிய முட்டாள்தனமான நம்பிக்கைகள் நம் மக்கள் அனைவருக்கும் உண்டு. எந்த நோய் வந்தாலுமே அவங்களுக்கு அந்த நோய் வந்துருச்சு, அவங்கள தொட்டா நமக்கும் அது வந்துரும் அப்படிங்கிற அந்த ஒரு அடிப்படை அறிவு அப்படிங்கிறது ரொம்பவே அற்று போய் காணப்படுகிறது. ஒரு நோய் அவங்கள தொட்டா தொற்றிக்கொள்ளும் அப்படிங்கிறது கண்டிப்பா மிகவும் குறைவான குறைவாகத்தான் உள்ளது. ஏதோ ஒரு சில நோய்கள் அதுக்கென்று தொற்று நோய்கள் என்று சிலது உள்ளது. ஆனா அனைத்து நோய்களுமே நம்ம தொட்டா அது வந்துட்டு நமக்கு வந்துரும், அவங்க அவங்க சாப்பிட்ட உணவுகள் நம்ம சாப்பிடக்கூடாது, அவங்கள தனிமைப்படுத்தி வைக்கணும் இப்படிங்கிற அந்த ஒரு அடிப்படை அறிவு இல்லாததால புற்றுநோய் இருக்கக்கூடியவர்கள் தன்னா தன் மனதில் ஒரு நம்பிக்கை இருந்தாலும் அந்த நம்பிக்கையை நாம் முறியடித்து அவர்கள் அவர்களை இறக்கும் அபாயத்திற்கு கொண்டு செல்வது நாம் தான். எனவே அவ்வாறு இல்லாமல் அவ்வாறு இல்லாமல் அவர்களுக்கு ஆன மன தைரியத்தை நாம் அளிக்க வேண்டும். அதனை குறைப்பதற்காகவும் அதனை முறியடிப்பதற்கான ஒரு செயலையும் நாம் முன்னெடுக்க வேண்டும் என்று இந்த நாளான புற்றுநோய் தினத்தன்று நான் கூறுகின்றேன். எனவே இந்த தலைப்பை எனக்கு அளித்ததற்கு மிகவும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.